மீண்டும் நீங்கள் விடுபட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீங்கள் தலைவராக வந்து தமிழ் சினிமாவை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். வந்து முதல் படத்தினுடைய தயாரிப்பாளர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிறார் என்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. காரணம், நிறைய பேர் தயாரிப்பாளர் சங்கத்திலும் சரி சினிமாவிலும் சரி நிறைய பேர் கடந்து வரோம். ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே கடந்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் மாணிக்கம் சார் வந்து முதல் முறையாக சந்திக்கும் போது தொடர்ந்து பாசிட்டிவாகவே பேசிக்கிட்டே இருக்கார். சினிமா மேல அவருக்கு இருக்கிற காதலை ஒவ்வொரு நாளும் அவர் பேசும்போது ஏதோ ஆர்வத்தில் பேசுறாரா இல்லை ஆர்வக்கோளாறுல பேசுறாரா அப்படின்லாம் எனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப ஆழமா இந்த சினிமாவை நேசிச்சு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு வந்திருக்கும் போது உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் அவரை நம்ம வரவேற்கணும், அவருக்கு தலை வணங்கணும். காரணம், இந்த படத்தினுடைய இயக்குனர் ஆண்ட்ரோ பாண்டியன் அவர்கள் நான் தொடர்ந்து ஒரு 5 வருடங்களாக பார்த்துட்டு இருக்கேன். 5 வருடத்துக்கு மேலே அவரை பார்க்குறேன். அவரை நான் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து ஒரு அழகான ஒரு படம் எடுத்து வச்சிருக்கார். இது போல் ஒரு அனிமல், ஒரு சிஜி படம் தான், எக்ஸ்ட்ரானரியா. அதெல்லாம் பெரிய டைரக்டர்கள் கொடுத்தா 50 கோடி இருக்கும். ரொம்ப பிளான் பண்ணி ஒவ்வொரு ஷாட்டும் எப்படி எடுக்கணும்னு ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அந்த படத்தையும் நான் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு முதல் படத்தினுடைய இயக்குனர் இருப்பாரா, திங்க் பண்ணுவாருன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பிரமிப்பான ஒரு சோசியல் மெசேஜ் அவர் கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. அது அப்படியே இடையில அப்படியே நிற்கும் போது எந்த மன தளர்வும் இல்லாமல் தொடர்ந்து தன் கடின உழைப்பால் யாரும் தோற்றதில்லை என்று நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடிய அவர்களெல்லாம் நாங்கள் எல்லாம் வந்து அப்பா ஸ்தானத்துல பார்த்துட்டு இருக்க பிவா சாரு எங்களுடைய இயக்குனர் சங்கத்துல அந்த உழைப்பு வீணாகாது அப்படின்றதுக்கு உதாரணம் ஆண்ட்ரோ பாண்டியன் அவர்கள். தொடர்ந்து முயற்சி செஞ்சு கடவுள் சரியான நேரத்தில் சரியான மனிதர்களை இணைக்கும் என்பதற்கு உதாரணமாக இந்த இயக்குனரை திரு மாணிக்கம் சார் அவர்களிடத்தில் இணைத்து வச்சிருக்கிறது கடவுள் தான். இந்த படம் நான் முழுக்க படம் பார்த்திருக்கேன். ஒரு இந்திய தேசத்தினுடைய படம் இது. ஒரு சாதாரண படமா நினைக்காதீங்க. ஒரு இந்தியாவுக்கு தேவையான படம். உலகத்தினுடைய வல்லரசு வல்லரசு என்று உலகமே போற்றக்கூடிய ஒரு நாடாக இந்தியா வரப்போகுதுன்னா ஒரு விஷயம் இந்த படத்துல இருக்கு. தயவு செஞ்சு எல்லாரும் போய் தியேட்டர்ல பாருங்க. மக்கள் பார்த்து தான் சொல்லணும். எல்லா படத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கு வந்து நியூஸா பார்க்காம இந்த படத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலா இது நம்மளுக்கான படம், நம்ம தேசத்துக்கான படம் அப்படின்னு நினைச்சு நீங்க ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கணும். அவ்வளோ அளவுக்கு டைரக்டர் வந்து தொடர்ந்து காலையில பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல 8 மணிக்கு உட்கார்ந்துருப்பாரு, திடீர்னு பாத்தீங்கன்னா 10:30 மணிக்கு உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஆனால் எந்த விதத்திலுமே இந்த படத்துல தோய்வில்லாமல் இன்னைக்கு வந்து தொடர்ந்து ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பாளரும் பயணிப்பது ரொம்ப ரொம்ப அளப்பரியது. அதை இந்த இயக்குனர் தொடர்ந்து அந்த முயற்சியில் இருந்துட்டே இருக்காரு. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இந்த வெற்றியில விக்னேஷ் சார் சொன்னார், நம்ம ஹீரோவா இருந்தா நான் வந்து நீங்களாம் ஹீரோவா இந்த படத்துக்கு இது போடுறாங்களா, பிஸ்னஸ் இல்லைன்னா. என்கிட்டயே படம் பார்க்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த படத்துல கதை தான் ஹீரோ, நீங்க விக்னேஷ் சாரா பார்க்காதீங்க, இந்த கதை தான் ஹீரோ. அந்த கதையில டூயல் ரோல் பண்ணியிருக்காரு. நீங்க இந்த இங்க பாக்குற மூஞ்சி தான் நீங்க விக்னேஷ். பப்ளிக்ல போய் தெரியாத ஒரு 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 கண்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா இது இவருனே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஹாலிவுட் ஹீரோ கணக்கா அந்த படத்துல இருக்காரு. அவ்வளவு அளவுக்கு இவங்களுடைய கூட்டணி அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒற்றுமையோடு யாரையுமே எந்த இதுவும் இல்லாம இந்த படம் முடிஞ்சிருக்கு. ஆண்ட்ரோ பாண்டியன் சாருக்கு அப்புறம் கூட இருக்கிற டெக்னீஷியன் எல்லாமே இப்பதான் நான் பார்த்தேன், எல்லாமே யூத், எல்லாமே இவர் கீழே இருந்த வச்சு அவ்வளோ அறிவுகளை உள்ள கொண்டு வந்து இந்த படத்துல நிறுத்திருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. இது மட்டும் ஒரே ஒரு கோரிக்கை தான், ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்னுடைய தயாரிப்பாளர்கள் இனம். அந்த தயாரிப்பாளர்களை மீட்டு எடுப்பதற்கு ஒரு சரியான தருணமாக இந்த மேடையை நான் பயன்படுத்த விரும்புகிறேன். காரணம், தயாரிப்பாளர் சங்கம்ல தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஒரு புரட்சி உருவாச்சு அப்படின்னு சொன்னா நான் பார்த்த தலைவர்கள்ல என்னுடைய நண்பர் விஷால் தான். ஒரு முதல் முறையா தயாரிப்பாளர் சங்கத்துல 15 ஆண்டுகளுக்கு மேலாக நான் தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் நசுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் என்று குரல் கொடுக்கும் போதுதான் படத்தை கோடி கோடியா போட்டு படம் பண்ற ப்ரொடியூசர்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னு குரல் கொடுக்கும் போது ஒரு புது ரத்தம் விஷால் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்த உடனே மொத்த டீமுமே ஒரு புதிய அத்தியாயத்தை கொண்டு வந்து அந்த சங்கத்தில் வெற்றி பெற்று ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கினார். நான் கூட அவரை எதிர்த்து நின்னேன். அந்த டைம்ல வந்து நான் வந்து கதிரேசன் அவர்கள் தலைவரான ஒரு 5 படங்கள் தகுதியான படம் படுத்த தலைவர் தான் கதிரேசன் வரணும்னு ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குதப்போ, இல்ல விஷால் வரணும் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்ப நான் சொல்றேன், ஒரு தயாரிப்பாளரா படம் பண்ண தயாரிப்பாளர், வெற்றி பெற்ற தயாரிப்பாளர் சங்கத்தில் அமரணும்ன்றது குரல் கொடுக்கிறேன். என்னுடைய நண்பனா விஷால் அவரை அப்போதுக்கு நான் எதிர்க்கிறேன். ஆனால் இந்த மேடையில் சொல்லுகிறேன், இந்த சரி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருந்த நீங்கள் ஒரு புரட்சியை தயாரிப்பாளர்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சது. அந்த அங்கீகாரம் இப்பொழுது தடுமாற்றத்தில் இருக்கிறது. 100 ஷோ போற தேட்டர் 400 ஸ்கிரீன் ஆகணும். ஆனால் 100 தேட்டர்ல எதுல ஓடுது ஒரு ஸ்கிரீன் கூட தெரியாம ஒரு பாயிண்ட் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் கியூபில கை கட்டி நின்றுட்டு இருக்கோம். இதையெல்லாம் சரி செஞ்சு முடிப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்த விஷால் அவர்கள் மீண்டும் இது என்னுடைய உண்மையான உணர்வு. தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் தமிழிலிருந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நீங்கள் விடுபட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீங்கள் தலைவராக வந்து தமிழ் சினிமாவை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். காரணம், எல்லா சங்கங்களும் இணைந்து இருந்தால் மட்டுமே தயாரிப்பாளர் இனம் உயர்ந்திருக்கும். இங்கு பிரிந்து பிரிந்து கிடைப்பதனால் என்னுடைய தயாரிப்பாளர்கள் இனம் அழிந்து கொண்டே இருக்கிறது. அதை மீட்டெடுப்பதற்கு எப்படி ஒரு புரட்சியை நீங்கள் உருவாக்கினீங்களோ, இந்த red flower திரைப்படம் 400 ஸ்கிரீன்ல ஓடணும்னா உங்களுக்கு ஒரு தலைவர் அங்க உட்கார்ந்தால் மட்டும்தான் 400 ஸ்கிரீன் போட முடியும். என் ப்ரொடியூசர் ரூமுக்குள்ளே அழுது அழுது கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி கண்ணீர் வரக்கூடாதுன்றதுக்காக தான் பல தயாரிப்பாளர்கள் இங்க கூட வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஸ்டேஜ் இல்ல, எல்லாருமே சங்கத்துல வந்திருக்காங்க. ஒரு மாற்றம், ஒரு புதிய ரத்தத்தில் தான் எல்லாரும் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவன் வேணும். ஒரு சங்கம் உயர்ந்திருக்குன்னா எதிர்த்து என் சங்கத்தை பாதுகாப்பதற்கு நான் என்ன வேணா பண்ணுவேன். அப்படி ஒரு தலைவராக விஷால் மீண்டும் வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பற்றி தான் சொல்லணும். அவர் கூட நான் படம் பண்ணியிருக்கிறேன். அவர்கிட்ட யாராவது உதவி கேட்டு வந்தாங்கன்னா அவராக முதல்ல ஓடி வந்து முதல்ல உதவி செய்வார். என் படத்தில் இருக்கும்போது அவரை கேட்டு அவர்கிட்ட தேடி டெய்லியும் ஒரு 4 பேர் வந்துட்டே இருப்பாங்க. படிப்பு செலவுக்கு வேணும், அந்த செலவுக்கு வேணும்ட்டு. நடிகரை தாண்டி ஒரு மனிதனாக எப்பவுமே இருக்கிற விஷால் இன்னும் நிறைய பேருக்கு உதவி செஞ்சு இன்னைக்கு இந்த நடிகர் சங்க கட்டடத்தை யாராலையும் கட்ட முடியல, விஷால் வந்து கட்டி முடிச்சுட்டு அவர் கல்யாணமும் முடிக்க போறாரு. Advance congratulation Vishal. அப்புறம் வந்து டைரக்டர் ஆண்ட்ரூஸ் பாண்டியன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கதை சொல்லும்போது நானும் இருந்தேன் அவர் கூட. இப்போ இந்த படத்தை ட்ரைலர் பார்க்கும்போதே ரொம்ப கிராண்டியராக இருக்குது. ஆனால் அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் கிடைக்க வாழ்த்துக்கள். விக்னேஷ் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கண் கலங்கிடுச்சு. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வரணும், சினிமாவில் நேராக மேலே வந்துட முடியாது. விஷால் கூட கஷ்டப்பட்டு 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 தான் மேலே வந்துட்டு இருக்காரு. அது மாதிரி உங்களுடைய கஷ்டத்துக்கு இந்த படம் மிக பெரும் வெற்றி படமாக அமையும் விக்னேஷ், வாழ்த்துக்கள். அப்புறம் கம் டு the point, Manickam இருக்காரு. அவர் என் மாப்பிள்ளை, என் சொந்தக்காரர். அவர் முதல் முதல்ல படம் எடுக்கிறேன்னு என்கிட்ட தான் வந்தார். மாமா மாமா ஒரு பெரிய படம் எடுக்கலாம் மாமான்னு வந்தார். நான் சொன்னேன், மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீ நானும் மாமா மாப்பிள்ளையா இருக்கிறோம், படம் எடுத்தவொடனே அப்புறம் பங்காளி பகையாளி ஆயிடணும். முதல்ல நீ ஒரு சின்ன படம் எடு, அப்போ சினிமா கற்றுக்கவ, இல்லை சினிமா உனக்கு கற்றுக் கொடுக்கும். அப்புறம் அந்த நிறை குறைகள்லாம் பார்த்துட்டு வாங்க அப்புறம் படம் பண்ணலான்ட்டு. சரி மாமா சொல்லிட்டு போனவர் சின்ன படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய படம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அப்புறம் ஒரு 2.5 கோடி ரூபாய் சிஜிக்கு மட்டும் செலவாச்சுன்னு சொன்னார். மொத்தம் 8 கோடி ரூபா 9 கோடி ரூபா லெவலில் படம் எடுத்திருக்காரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி 2 படம் எடுத்திருக்காரு அவர். அது வேற சொன்னேன்ல.
எடுத்துட்டு ஏன் அந்த படம் ரிலீஸ் பண்ணலையான்னு கேட்டேன். இல்லை, நம்ம ரிலீஸ் பண்ற ஃபர்ஸ்ட் படம் பெஸ்ட் படமா இருக்கணும் அப்படின்னாரு. சரி, ஓகே, அவர் ரிலீஸ் பண்றாரு. அந்த பெஸ்ட் படம் தான் red flower தெரியுது. அப்புறம் இந்த இசை நாயகன் ஒரு சந்தோஷ், அவர் ரொம்ப ரீ ரெக்கார்டிங் நல்லா இருக்குது, சிஜி ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அப்புறம் மாணிக்கம் பத்திரிகையாளரையும் ஊடக நம்பி தான் வந்திருக்காரு. நீங்கள் தான் இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்புறம் இந்த ஊர்லேருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. நேற்று நைட்லேருந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க போலுக்கு. திருச்சியிலேருந்து, திருவண்ணாமலையிலேருந்து ஜனங்க நிறைய வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் மாணிக்கம் என்ற ஒரு நல்ல மனிதனுக்காக மட்டும் வந்த கூட்டம். அதே மாதிரி இந்த படம் ஓடிச்சேன்னா மாணிக்கம் இன்னும் 2-3 படம் எடுப்பாரு. மாணிக்கம் மட்டும் இல்லாத கோட் ஷூட் போட்டுன்னு வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கூட படம் எடுக்கணும்னு தான் வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கூட இந்த படம் வெற்றி பெற்று தானே எல்லாம் எடுப்பாங்க. அதுக்காகவாது இந்த படம் வெற்றி பெறணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். லேட் ஆயிடுச்சு, இல்லை கடைசியா பேச வச்சுட்டாங்க. நான் நினைச்சேன் கடைசியா Vishal sir, Vasu sir legend எல்லாம் இருக்காரு, இவங்க எல்லாருக்கும் முன்னாடி பேசிடலாம் பார்த்தேன், பழி வாங்கிட்டாங்க கவிதா. சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.